அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்து அட்சத்தால் போயிட்டு இருக்கோம். நம்ம எப்படி தினசரி பார்த்தீங்கன்னா வெவ்வேறு விதமான ஜாதகங்கள் போட்டு நம்ம பார்க்குறோமோ, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நபர்களுடைய நம்மளுடைய கலந்துரையாடல் அப்படிங்கிற வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து ஆற்றுதல் படுத்தும். சரிங்களா? மன ஆறுதல் கொடுக்கும். அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு பெரியவருடைய ஜாதகம். அவருடைய பிறப்பின் லக்னம் அப்படிங்கிறது சிம்மம். இன்றைய வயதின் லக்னங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளோட அட்ச லக்னம் வந்து மீனம் போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? அவர் வந்து ஜோடம் நல்லா தெரிஞ்சவர். சரிங்களா? அவர் என்ன சொன்னார்னா, சாப்பிட்டியா அப்படின்னாரு. அதெல்லாம் சாப்பிட்டேன் சார். சரி பலன் சொல்லு அப்படின்னாரு. அப்போ நான் பலன் சொல்லி முடிச்சோன்னே, ஏப்பா எனக்கு இதெல்லாம் இருக்குன்னு தெரியும்ப்பா, நீயும் உங்கள் வாத்தியாரும் சாந்திதேவி மேடமும் எதையுமே மறைக்கலை. அதாவது ஏஎல்பி அப்படிங்கிறதுல ஜோடம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்னென்ன கருத்துக்கள் இருக்கோ அதை வந்து பப்ளிக்கில் நீங்கள் வாட்டு சொல்கிறீங்கப்பா, அது கரெக்டாக தான்ப்பா இருக்குது. எனக்கு உடல்நல கோளாறு இருக்குன்னு எனக்கு தெரியும்பா, இருந்தாலும் சும்மா உன்ட்ட கேட்போம், ஒரு 10 நிமிஷம் உன்ட்ட பேசுவோம் ஒரு மன ஆறுதலுக்காக அப்படின்னு உன்னை கூப்பிட்டேன் அப்படின்னாரு. அவருடைய தன்மை எப்படி இருக்குன்னா, அவரால் வந்து உணவு சாப்பிட முடியலை. நல்லா கேட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு பணக்கார தன்மையாக இருக்கேன். எனக்கு வேண்டுங்கிற வசதிகள் செய்து தருவதற்கு என் மனைவி, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய பேர பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஆனால் என்னால் வந்து சாப்பிட முடியலை. எனக்கு வந்து அதீதமான வயிறு வலி இருக்குது. நானும் மருந்து மாத்திரைலாம் எடுத்து பார்த்துட்டேன், அது வந்து கண்ட்ரோலில் வரலை, அது என்னென்னு தெரியல. நம்ம ஏஎல்பி மெத்தட்லேயும் இப்போ என்னுடைய ஜாதகம் நான் ஃபிட் பண்ணி பார்க்கும்பொழுது, ஆமாம் அந்த கிரகங்கள் இங்கே இந்த இடத்துல இருக்குது, அதனால் நமக்கு வந்து இந்த தன்மை இருக்குங்கிற புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் ஜென்ரலாக நீ என்ன சொல்கிறேன்னு கேட்பாருக்கா ஃபோன் பண்ணேன் அப்படின்னாரு. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதாவது நம்மளுக்கு ஒரு கிளைண்ட்டு அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு பணம் கொடுக்குறங்கிறக்காக அவங்க வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சிருந்தோம் நம்மகிட்ட கேட்குறாங்களே அப்படின்னு. சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இவரால் வந்து சாப்பிட முடியல. ஏன் சாப்பிட முடியல அப்படின்னா, ஜென்ம லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல அட்ச லக்னம் போகும் பொழுது அதீதமான அதி தீவிரமான உடல் உபாதைகளை ஜாதகரை சந்திக்கணுங்கிற பிராப்தம். சரிங்களா? இப்போ அட்ச லக்னம், சரிங்களா, நம்மளுடைய மீனம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மீன அட்ச லக்னத்திற்கு 6ஆம் அதிபதியாக இருக்கிறவர் யாருன்னா சூரியன். இவர் வந்து 2ஆம் இடத்துல விட்டுருக்கார். 2ன்னா உணவு சாப்பிடுகின்ற விதம். சரிங்களா? அப்போனா இவர் வந்து ஆர்டினரி பர்சனாக இருந்தாருன்னா வருமானத்தை தடை பண்ணும். இவர் ஏற்கனவே பணம் காசு சம்பாத்தியம் பண்ணி குடும்பத்தை செட்டில் பண்ணி வச்சுட்டாரு கடந்த ஏழுப்பிலேயே. சரிங்களா? அப்படி இருக்கிறனால அவருக்கு என்ன பண்ணுது, உணவு சாப்பிடுவதில் இந்த சூரிய பகவான் வந்து தடை பண்ணுறாரு.
மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா இந்த 2, 9 ஆதிபத்தியம் பெற்ற நம்மளுடைய செவ்வாய் பகவான் இந்த அட்சலக்கணத்திற்கு 6ஆம் இடம் அப்படிங்கிறத விட்டுருக்கிறார். அப்போனா இந்த 2 அப்படிங்கிற உணவு ஸ்தானத்தின் அதிபதி 6ங்கிற இடத்துல போய் மாட்டிக்கிறார். ஏஎல்பிக்கு 6. அப்போனா இயற்கையாகவே ஜாதகரால் சாப்பிட முடியாது. எப்படி 6ஆம் அதிபதி சூரியன் 2ல் இயற்கையாகவே சாப்பிட முடியாது. இது போக அட்சய லக்னத்திற்கு 2ஆம் அதிபதி 6ல் இருக்கிறனால ஜாதகரும் சாப்பிட மாட்டார். அதாவது நல்ல உணவு கொடுத்தா கூட என்னத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன செய்ய போகிறோம், இருக்கிற காலத்தை அப்படியே பைய பைய இருந்து நகண்டு போக வேண்டியதான், வானத்தை பார்த்து போக வேண்டியதான் அப்படிங்கிற தன்மைக்கு போயிடுவாங்க. அதை கேஷுவலாக எடுத்துக்கிடுவாங்க பெரிய ஆளுங்கிறதுனால. சரிங்களா? அதெல்லாம் நம்மளுடைய ஆசிரியர் என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த ஒரு நபர் தன்னுடைய ஜென்ம லக்னத்திலேருந்து 8ஆம் இடம் அப்படிங்கிற இடத்த தாண்டி 9ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு மாறி வர்றாங்களோ, அட்சய லக்னம் பிறப்பின் லக்னத்திலேருந்து அட்சய லக்னம் 9ங்கிற இடத்துக்கு வந்துட்டால் அவங்களுடைய கால் பாதத்தை நாம் வணங்குவதற்கு தகுதியானவங்க. எப்படி அவங்களுடைய கால் பாத தரிசனம், அவரை வந்து நம்ம அவங்கள்ட்ட தரிசனம் வாங்கி அவங்ககிட்ட வந்து நம்ம வந்து ஆசீர்வாதம் வாங்குறது நல்லது. ஏன்னா அவங்க கடினமான காலமாக இருக்கிற ஜென்ம லக்னத்துலேருந்து 6ஆம் இடம் அப்படிங்கிற ரணருண ரோக சத்துரு ஸ்தானத்தையும் 8ங்கிற தீரா பிரச்சனையும் தாண்டி 9ங்கிற பாக்கியஸ்தானத்துக்கு வர்றாங்க. கோயில் குளங்கள் ஆசீர்வாதங்கள் அப்படிங்கிற பண்ணுற தன்மைக்கு அவங்க வருவாங்க. சரிங்களா? அப்படி சொல்லுவாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை இருக்குது? உணவுலையும் தடை இருக்குது, இவங்களும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. சரிங்களா? ஏன் அப்படின்னா 6ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால இவருக்கு வந்து தீராத வயிற்று வலி இருக்குன்னு இருக்குது. அதாவது விட்டு விட்டு பிடிக்கிறது, வயிறு வலிக்கும், சுருக்கு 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 சுருக்குன்னு வலிக்கும், சாப்பிட முடியாது. சரிங்களா? போதாக்குறைக்கு செவ்வாயும் 6ஆம் இடத்தை விட்டுருக்கனால அதீதமான எரிச்சல் இருக்கும் வயிற்றுல, அடி வயிற்றுல. அதே மாதிரி எரியும் கிரகமாக இருக்கிற நெருப்பு கிரகமாக இருக்கிற 6ஆம் அதிபதியாக இருக்கிற சூரியன் 2ல் இருக்கிறனால எதை வாயில் வச்சாலும் உரைக்கும். இப்படி தான் பார்த்தீங்கன்னா எங்கள் சொந்தக்காரங்க, என்னுடைய கூட பிறந்த அக்காவோட வீட்டுக்காரங்க, எனக்கு மச்சான்னு சொல்லுவோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாக்டவுன் முடிஞ்ச காலத்தில் பார்த்தீங்கன்னா முடிஞ்சதுக்கப்புறம் காளிமுத்து எங்கடா இருக்கா அப்படிம்பாரு. என்ன மச்சான் அப்படிம்பேன். வாடா கையில் ரூபா இருந்தால் ஒரு கடை பேரை சொல்லி அந்த கடை போய் சாப்பாடு வாங்கிட்டு வாடாம்பாரு. அப்புறம் வாங்கிட்டு வந்து கொடுத்து இருந்தால் நீ ஒரு 100 ரூபா வச்சுக்கோ பெட்ரோல் போட்டுக்கோம்பாரு. அந்த கடையிலேருந்து அவங்க வீடு வந்து ரொம்ப பக்கமாக இருக்கும். சரிங்களா? 100 ரூபாய் பெட்ரோல் போடணுங்கிற அவசியமே இருக்காது. அவர் 100 ரூபா கொடுப்பாரு. அப்போனா அவர் கூப்பிட்டோன்னே நம்ம போய் ஏதாவது வாங்கி தரங்கிறதுக்காக அவர் ஏதாவது உதவி பண்ணுவார். அந்த பணம் எங்கள் வீட்டுக்கு பயன்பட்டது. அவர் தர 100 ரூபாய் வச்சு நாங்கள் ஒரு நாளைக்கு காய்கறி வாங்கி சாப்பிட்ருவோம். சரிங்களா? அதனால் நாங்கள் அவர் எப்போ கூப்பிட்டா உதவி செய்வோம். ஆனால் அதில் என்னென்னா எங்கள் அக்கா சொல்லுவாங்க, நீ அவருக்கு வந்து அவர் கேட்கலாம் வாங்கி வாங்கி கொடுக்குற, அவர் சாப்பிட்றாரான்னு பார்த்தா சாப்பிட மாட்டாரா. பேருக்கு அவங்க கடையிலேருந்து சாப்பிட்றவங்க ஓப்பன் பண்ணி சாப்பிட்டு பார்ப்பாங்க, உரைக்கும் வச்சிருவாங்க. காரணம்னா அவங்க மருந்து மாத்திரை சாப்பிட்றனால அந்த உடல் வலிங்கிறது வந்து வயிறு வலி, அந்த வாய் வலி இந்த இடத்துலலாம் இருக்கிறனால சாப்பிட முடியாது. ஆனால் ஆசைகள் என்ன அப்படின்னா, நம்ம இந்த கடையில் தான் சாப்பாடு சரியில்லை, வேற ஒரு கடையில் வாங்கினோம்னா நம்ம சாப்பிட முடியுமே அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து அதீதமாக இருக்கும். அப்போனா இந்த மாதிரி ஜாதகங்கள் இவர்கிட்ட பேசும்போது என்னுடைய அக்காவோட மச்சான் ஞாபகம் தான் வந்தது. அவங்க ரெண்டு பேருமே முக்தி ஆகிட்டாங்க. அக்கா முக்தி ஆகிட்டாங்க, மச்சான் முக்தி ஆகிட்டாங்க.
அவங்ககிட்ட கையிலையும் பார்த்தீங்கன்னா நல்லா காசு இருந்தது. அது மாதிரி இவர் கையிலையும் காசு இருக்குது. இவர் சொல்கிறார், என்கிட்ட போதுமான அளவுக்கு காசு இருக்குப்பா, காசை வச்சு நான் என்னப்பா செய்ய, சாப்பிட முடியலையப்பா, சாப்பிடணும்னு நினச்சா வாயெல்லாம் உரைக்குது, மெல்ல முடியல, கஷ்டமாக இருக்குது. சரி அப்படி கஷ்டப்பட்டு சாப்பிட்டுட்டோம் அப்படின்னோம்னா வயிற்றுக்குள்ளே போனால் வயிறு வலிக்குது. சரி உறக்கமாக அது வருமா அப்படின்னு பார்த்தா 12ஆம் இடத்துல ராகு இருக்காரு, எனக்கு உறக்கமே கிடையாதுப்பா. அதனால் என்னோடய முழு நேர பொழுதுபோக்கே யூடியூப்பு, டிவி ஏதாவது சும்மா எதையாவது போட்டு பார்த்துட்டே இருப்பேன். விடிய விடிய உறங்காமல் இருப்பேன். ஸ்லீப்பிங் டேப்லெட் கொடுத்து பார்த்தாங்க, உறக்கமே கிடையாது. என்னை அறியாமல் உறங்கத்தான் உண்டு அப்படிங்கிறார். அப்படின்னா ஒரு சில நேரங்களில் இயற்கையாகவே ஒவ்வொரு ஆளுகளுக்கும் ஒரு சில உடல் உபாதைகள் வருகின்றன அப்படிங்கிறதும், குறிப்பிட்ட காலங்கள் தானே ரெஸ்ட் அப்படின்னு போகும் பொழுது கடவுள் ஏதாவது ஒரு தண்டனை கொடுக்குறாரு. இவருக்கு எதை கொடுக்குறாரு? உணவு அருந்த முடியாத தண்டனை கொடுக்குறாரு. சாப்பிட முடியாது, 2ங்கிற உணவையும் 6ங்கிற நோயையும் கொடுத்துட்றாரு. இவர் வந்து இருந்தாலும் தைரியமாக இருக்கார். எப்படி ஏ போப்பா அப்படிங்கிறாரு. அப்படியே ரொம்ப சாதாரணமாக பேசுகிறாரு. ஆமாம், என்னால் சாப்பிட முடியல, நான் என்ன செய்ய, நம்ம யாராவது தான தர்மம் கேட்டு வரேன், எங்கே ஒரு அன்னதானம் போட போகிறேன்னு கேட்டால் நான் எல்லாத்தையும் பணம் கொடுப்பேன். அதே மாதிரி அவங்க வீட்டில் வேலை பார்க்குற ஒர்க்கர்ஸ் யாரோ வந்தாங்க அப்படின்னா வீட்டில் என்னென்ன சாப்பாடு இருக்கோ எல்லாரையும் போல் அவங்களையும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட சொல்லுவேன். என்னால் சாப்பிட முடியல, ஆனால் அடுத்தவங்க சாப்பிட்றத நான் பார்த்து அழகுபடுத்த, அதாவது சந்தோஷப்படுறேன் அப்படிங்கிறார். என்ன சொல்கிறாரு? அடுத்தவங்க சாப்பிட்றத நான் பார்த்து சந்தோஷப்படுறேன், என்னால் முடியல, அவங்க சாப்பிட்றாங்களா சாப்பிட்டோம் அப்படின்னு. அதனால் சாப்பிடுகின்ற நபர்களை வந்து தடுக்காதீங்க அப்படிங்கிறாரு. சரிங்க அப்படின்னு அவருக்கு நிறையா ஜோடம் தெரிஞ்சிருக்கு. அட்சலக்கணத்துலேருந்து இந்த கிரகம் இங்கே இருக்கிறனால இந்த ட்ரபிள் இருக்குங்கிறத அவரே உணர்றாரு, அவரே பலனும் சொல்கிறாரு. இருந்தாலும் அவர் ஜாதகத்தை நம்ம போட்டிருக்கோம். எதற்காக அப்படின்னோம்னா, இன்னைக்கு கோச்சார சூரியன் இந்த ஆனி மாதத்தில் இங்கே போயிருக்காரு எங்கள் அண்ணாச்சி. சரிங்களா? இவர் யார்? மீன் அட்சலக்கணம் போகிறவங்களுக்கு 6ஆம் அதிபதி. அப்போனா யார் யாருக்கெல்லாம் மீனம் அட்சலக்கணம் போதோ, அது வந்து புரட்டாதி 4ஆக இருக்கலாம், உத்திரட்டாதி 1 2 3 4ஆக இருக்கலாம், ரேவதி 1 2 3 4ஆக இருக்கலாம், எதானாலும் இருக்கட்டும். சூரியன் யார்? 6ஆம் அதிபதி. நம்ம 8ஆம் அதிபதி யாருன்னா சுக்கிரன். 2 பேரும் சும்மா இருக்க மாட்டாங்க, ஒன்று போலயே போவாங்க. அப்போனா இந்த நம்மளுக்கு இந்த இது வந்து ஆடி மாதம். சரிங்களா? அப்போனா இது ஆனி, தமிழுக்கு வந்து இது ஆனி மாதம். ஆனி ஆடி ஆவணி வரும்பொழுது உடல் உபாதைகள், கடன், பம்பு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன் இது சார்ந்த பிரச்சனைகள் மீன அட்சலக்கணம் போகிறவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அப்படின்னா இந்த மீன அட்சலக்கணம் போகிறவங்க இந்த ஆவணி மாதத்தையும் இந்த ஐப்பசி மாதத்தையும் ரொம்ப கவனமாக கடக்கணும். சரிங்களா? ஏதாவது ஒரு உடல் உபாதை இருந்ததுன்னா வெறும் எங்கே போகணும்? கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போய் ஊசி போடணும், உடனே சரியாகும். சரிங்களா? அப்படி இல்லைன்னா ரவி, பாஸ்கர், உதயா அப்படிங்கிற ஆதித்யா அப்படிங்கிற சூரியனோட திருநாமங்கள் கொண்ட அப்படிப்பட்ட ஆள்கிட்ட போய் நம்ம ட்ரீட்மெண்ட் பார்க்குறப்ப அந்த உடல் உபாதை வந்து வேகமாக சரியாகும். சரிங்களா? அப்படிங்கிறத உணர முடியும். அப்போனா கடவுள் என்ன செய்றாரு? அளவுக்கு அதிகமான பணத்தையும் கொடுக்குறாரு, அளவுக்கு அதிகமான எண்ணங்களை கொடுக்குறாரு. ஒரு சில நேரங்களில் இந்த கிரக இயக்கத்தின்படி அவரை சாப்பிட முடியாமல் தொந்தரவு பண்ணியிருக்கிறாரு. சரிங்களா? எல்லாமே இருக்குது, ஆனால் அனுபவிக்க முடியல. சரிங்களா? இதைத்தான் எங்களுடைய ஆசிரியர் ஐயா அடிக்கடி சொல்லுவாங்கன்னா, ஒரு சில கிரக இணைவுகள் இணையும் பொழுது அனுபவிக்கின்ற தன்மைகள் அப்படிங்கிற குறையுங்கிறாரு. அப்படிப்பட்டவங்களை என்ன சொல்லுவாருன்னா, ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, தருமபுரி பக்கத்தில் அதியமான் கோட்டை அப்படிங்கிற இடத்துல இருக்கிற கால சொர்ண பைரவர் கும்பிடுங்க. அதுக்கப்புறம் நம்முடைய திருத்துறைப்பூண்டியிலேருந்து, அதாவது தஞ்சாவூர் திருத்துறைப்பூண்டி, அந்த திருத்துறைப்பூண்டியிலேருந்து வேதாரண்யம் போகிற பஸ்ஸில் வாய்மேடு அப்படிங்கிற இடத்த தாண்டின உடனே நம்மளுக்கு வந்து வாய்மேடுக்கு அடுத்தாப்புல தகடூர்னு ஒரு ஸ்டாப் வரும். இங்கே வந்து பைரவர் இருக்கார். அப்படின்னா இந்த தகடூர் அப்படிங்கிற இடத்துல பைரவர் வழிபாடு பண்ணும் பொழுதும், அதாவது தகடூரில் இருக்க பைரவர் வழிபாடு பண்ணணும். அப்படின்னா தருமபுரியில் இருக்கிற அதியமான் கோட்டை இந்த இடத்துல இருக்கிற பைரவர் வழிபாடு பண்ணும் பொழுதும், சரிங்களா, நம்மளுக்கு வந்து அனுபவிக்கின்ற தன்மைகள் உண்டு. சரிங்களா? அப்படின்னா எதையுமே அனுபவிக்கணும். பணம் இருந்தால் அனுபவிக்கணும், கட்டில் இருந்தால் உறங்கணும், வண்டி இருந்தால் ஓட்டணும், சரிங்களா, மனைவி இருந்தால் அவங்கள சந்தோஷப்படுத்தணும், பிள்ளைகள் இருந்தால் அவங்கள கொஞ்சணும், இப்படி அனைத்தும் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம எங்கே போகணும்? தகடூர் போகணும், இல்லை அதியமான் கோட்டை போகணும். யாராக இருந்தாலும் போகலாம். சரிங்களா? அதை அப்படி போவதற்கு முதல்ல உள்ளூர் பைரவர் வழிபடணும். அப்படின்னா ஒவ்வொரு நாட்கள்லையும் திங்கட்கிழமை வருகின்ற சிவ வழிபாடு, முக்கியமாக பார்த்தீங்கன்னா பைரவர் வழிபாடு பண்ணும் பொழுது நம்ம இந்த பைரவர் அனுகிரகத்தால் உள்ளூர் பைரவர் வெளியூர் பைரவர் வழிபாடு பண்ணால் அனுகிரகம் கொடுப்பாரு. அப்படி போகும்போது நம்ம வாழ்க்கை வந்து மாறும் அப்படிங்கிறதையும், கிரகங்கள் எப்படி இருந்தாலும் இந்த ரெண்டு கோயிலை ஒரு கோயிலுக்கு போங்க அப்படின்னா யார் சொல்கிறா? எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காரு. இதை நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி உணவு நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு நினைக்கிறோம்மா. எனக்கு பிரச்சனை இருக்குது, இந்த ஜாதகத்தில் பாருங்கள், 6ஆம் அதிபதி 2ல் இருக்கார், உணவு சார்ந்ததுலேருந்து சாப்பிடல பிரச்சனை இருக்குது, நான் நல்லா சாப்பிடணுங்க அப்படின்னா வேதாரண்யம் வேதபுரீஸ்வரர் கோயிலில், சரிங்களா, அன்னபூர்ணி தாய்க்கு ஒரு சிலை இருக்குது. அந்த அன்னபூர்ணி தாயை வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு போதுங்கிற அளவுக்கு நல்லா சாப்பாடு கிடைக்கும். நான் தினமும் அந்த அம்மா வணங்குவேன் சாப்பிடும்போது, இன்றைக்கி நல்லா சாப்பாடு கொடுத்தீங்க நன்றி அப்படிம்பேன். சரிங்களா? ஒரு நாளைக்கு 3 நேரம் சொல்லணும் இல்லையோ, ஒரு பொழுதாவது சொல்லுவேன். சரிங்களா? அதனால் கிரகங்கள் அமர்வுகள் நம்மளுக்கு சரியில்லாத நேரத்தில் அமையும் பொழுது ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. இவங்களுக்கு வந்து சாப்பிட முடியல, நல்ல பணம் காசு சம்பாத்தியம், நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகள், நல்ல பேர குழந்தைகள், நல்ல உணவு வீட்டில் தயாரிக்கப்பட்டு அவருக்கு சாப்பிட கொடுத்தாலும் அவரால் சாப்பிட முடியல. சரிங்களா? அதனால் உணவு கிடைக்கும் பொழுதே நல்லா சாப்பிட்டுக்கோங்க. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.